அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக ஸ்ரீ கனகதாரா சேனல் மூலியமா உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று ஸ்தல வரலாறு பற்றி இன்று நம்மிடையே கலந்துரையாடுவதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய வளரும் ஜோதிடர்களான ரூபாஸ்ரீ மற்றும் வினோதினி அவர்கள் இன்று நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து வருகை புரிந்திருக்கிறாங்க. இன்று ஒரு ஸ்தலம் அப்படிங்கிறதுல அந்த ஸ்தலத்துடைய பெருமைகளையும் அந்த கோவிலுடைய வரலாறுகளை பற்றியும் மற்றும் அங்க இருக்கக்கூடிய அற்புதங்கள் அதிசயங்களை பத்தியும் நம்மிடையே கலந்துரையாடுவதற்காக வருகை புரிந்திருக்கிறாங்க. வாங்க ரூபாஸ்ரீயும் வினோதினியும் உங்களுடைய கருத்துக்களை பகிருங்க.
வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட சங்கத்திற்கும் கனகதாரா யூடியூப் சேனல் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் கனகாம்பாள் மேம் அவர்களுக்கும் இனிய வணக்கங்கள்.
இனிய வணக்கங்கள். இன்று இப்ப கோயிலோட சமயபுரம் மாரியம்மன் கோயிலோட ஸ்தல வரலாறை பத்தி பாக்குறோம். இப்ப வரலாறு பார்த்தோம்னா, இந்த அம்மா வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயில்ல வைஷ்ணவி தேவியா இருந்தாங்க. அந்த அம்மாவோட உக்ரம் தாங்க முடியாம குருமார்கள்லாம் அங்க குருமார்கள்ட்ட போய் கேக்குறப்ப அவரு சொன்னாங்க, இந்த அம்மா தனி சன்னதி வேணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்க சொல்லவும், இந்த அம்மா நானே வழிகாட்டியாக வருகிறேன், எனக்கு தனி சன்னதி வேணும்னு விருப்பப்பட்டார குருமார்கள்லாம் பல்லக்குல தூக்கிட்டு இந்த அம்மா வந்து கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போறப்ப ஒரு இடத்துல வந்து இந்த அம்மா வந்து வச்சுட்டு இளைப்பாறதுக்காக ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. அப்ப வந்து ரெஸ்ட் எடுக்கிறப்ப இந்த மறுபடியும் ரெஸ்ட் எடுத்துட்டு இந்த அம்மாவை போய் தூக்குறப்ப இந்த அம்மா வந்து வரவில்லை. இந்த அம்மா அங்கேயே இருக்கிறதாக சொன்னாங்க. சொல்லவும் இந்த அம்மா வந்து அங்கேயே வச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் காலப்போக்குல வந்து அது வந்து கண்ணனூர் காலப்போக்குல வந்து இந்த அங்க விஜயநகர மன்னர் வந்து போர் புரியறதுக்காக அந்த வழியா வரப்ப இந்த அம்பாளை பார்த்துட்டு போர்ல வெற்றி அடைஞ்சனா இந்த அம்பாளுக்கு வந்து நான் கோயில் கட்டுறதா சொல்லி வேண்டிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி போய் போர்ல வெற்றி அடைஞ்சிருக்காங்க. 1706ல இந்த அம்மாவுக்கு சமயபுரத்துல கோயில் கட்டினாங்க. அதான் சாஞ்சா சமயபுரம் சாதித்த கண்ணபுரம்னு சொல்றாங்க. இந்த அம்மாவோட ஃபெஸ்டிவல்.
இந்த அம்மாவுக்கு வந்து நிறைய விதமான திருவிழாக்கள் கொண்டாடுறாங்க. பச்சைப்பட்டினி விரதம் வரும், பூச்செறிதல் திருவிழா, தைப்பூச திருவிழா, ஆடிப்பூர திருவிழா நிறைய சொல்லலாம். பூச்செறிதல் திருவிழா இது வந்து அம்மா வந்து பச்சைப்பட்டினி விரதம் இருப்பாங்க. இந்த இதுல 28 நாள் நடக்கும் இந்த திருவிழா. நம்ம தான் வந்து தெய்வத்தை ஏதாவது வேண்டிக்கிட்டு வந்து விரதம் இருப்போம். இந்த கோயில்ல மட்டும் அம்பாள் வந்து நமக்காக விரதம் இருப்பாங்க. நம்ம நோய் நொடி இல்லாம இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிற தாம் பிள்ளைங்களுக்காக ஒரு தாய் எடுக்கிற விரதம்னு சொல்லலாம் அதை. இந்த 28 நாளும் வந்து விதவிதமா ஒவ்வொரு நிறைய கோயில்ல இருந்து அம்பாளுக்கு பூக்கள் வரும். மொத மொத அண்ணன் வீடான ரங்கநாதர் கோயில்ல இருந்து தான் வரும் பூ.
அதுக்கப்புறம் அகிலாண்டேஸ்வரி கோயில்ல, அதுக்கப்புறம் நிறைய பக்தர்கள் வந்து ஒவ்வொரு ஊர்ல இருந்தும் பூ நிறைய கொண்டு வந்து கொட்டுவாங்க. இந்த விரதத்துல வந்து அம்பாள் வந்து வெறும் துள்ளுமாவும் நீர்மோர் பானக்கமும் மட்டும்தான் அவங்க சாப்பிடுவாங்க. அதுவும் உப்பு இல்லாம. இந்த திருவிழா முடியிற சமயத்துல வந்து தேர் திருவிழா, சித்திரை தேர் திருவிழா நடக்கும். இந்த தேர் திருவிழா வந்து தேர் திருவிழாவுக்கு முன்னாடி வந்து அம்மா வந்து 18 நாள் வந்து 18 ஊருக்கு போய் தங்கி இருந்துட்டு வரதா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த தேர் திருவிழாவே நடக்கும்.
இந்த அம்மாக்கு வந்து குங்குமம் தான் எல்லார் கோயிலையும் பிரசாதமா தருவாங்க.
அடுத்து
ஆனா இந்த அம்மாவுக்கு வந்து விபூதி தான் பிரசாதமா தராங்க. ஏன்னா இந்த அம்மா வந்து சிவனுடைய அம்சமா இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அம்பாள் கோயில்ல வந்து அம்மை போட்டவங்களுக்கெல்லாம் அங்கேயே மண்டபத்துல தங்கி இருந்து அவங்களுக்கு வந்து தீர்த்தம் கொடுத்து அதை சரி பண்ணி தான் அனுப்புவாங்க. அதுதான் இருந்தது வழக்க முறையில. இப்ப வந்து கோயிலை வந்து புதுப்பிக்கிறத அந்த விதவை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க.
இந்த தைப்பூச திருவிழான்னு சொல்லுவாங்க ஒண்ணுன்னு, அம்மா சீர்வாங்குற திருவிழா. அந்த திருவிழால வந்து அம்பாளும் ஸ்ரீரங்க ரங்கநாதரும் முக்கியமா இடம் பெற்றிருப்பாங்க. காவிரி ஆத்தங்கரையில தான் தங்கச்சிக்கு அண்ணன் சீர் கொண்டு வர மாதிரியும் அம்பாள் வந்து அதை போய் வாங்குற மாதிரியும் நிறைய ரொம்ப விமர்சையா நடக்கும். அது அம்பாள் வந்து கடைசியா அந்த பொழுது சாயிற நேரத்துல கருவேப்பிள்ளை இல்லைங்கிறதுக்காக கோச்சிக்கிட்டு வர்றதும் அதை அவ்வளவு அழகா காமிச்சிருப்பாங்க. தத்ரூபமா இருக்கும். அந்த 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 தத்ரூப காட்சியெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்படியே ஒரு தங்கச்சி கோச்சிக்கிட்டு வர மாதிரி அவ்வளவு அழகா இருக்கும்.
இந்த அம்மனுக்கு வந்து மஞ்சள் கலர் புடவை தான் சாஸ்திரது தான் அம்பாளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். மஞ்சள் கலர் புடவையும் முல்லைப்பூவும் தான் அம்மாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த கோயில வந்து அதுதான் அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். அம்பாளுக்கு வந்து பச்சை கலர் புடவையும் சாத்துவாங்க. அது எதுக்குன்னா நமக்கு வேலை கிடைக்கணும், நமக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கணும், இந்த மாதிரி இதுக்கு பச்சை கலர் புடவை சாத்துவாங்க. ஏதாவது ஒரு கண்டங்கள் இருந்துச்சுன்னா அம்பாளுக்கு வந்து சிவப்பு கலர் புடவை சாத்துனா அது வந்து விடுபடுவதாங்கிறது ஐதீகம்.
அம்பாளோட தலைவிருட்சம் பாத்தீங்கன்னா வேப்ப மரம். ஏன்னா மொத மொத அம்மா வந்து வேப்ப மரத்துக்கு அடியில தான் வந்து உட்கார்ந்தாங்க. அதனால அதனால அந்த அம்மாவோட தலைவிருட்சம்னு பார்த்தோம்னா வேப்ப மரம் தான் சொல்றாங்க. அந்த வேப்ப மரத்துக்கு அடியிலேயே வந்து அம்மாவோட திருப்பாதங்கள் வந்து பதிச்சு வச்சிருக்காங்க.
தீராத கஷ்டம் வந்தா இந்த அம்பாளுக்கு வந்து நோய் நொடி தீராத கஷ்டம் வந்தா உப்பு மிளகு வாங்கி போடுறது இங்க வழக்கம். கண்மலரு இந்த மாதிரி இதுக்கா கண்ணு பிரச்சனைனா கண்மலர் வாங்கி போடுவாங்க. வீடு கட்டணும்னா அதுக்கான வீடு உருவம் வாங்கி போடுவாங்க, தகடு. ஏதாவது கை கால்ல ஏதாவது பிரச்சனைனா அது சரியாகணும்னா உருவம் வாங்கி போடுவாங்க. இதெல்லாம் இந்த அம்பாளுக்கு ஒரு வழக்கம். இந்த அம்பாள்
ம்.
எங்க வாழ்க்கையில நடத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நாங்க சொல்றோம். இந்த அம்பாள் வந்து எங்க அப்பாவுக்கு வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப வந்து தொண்டையில வந்து அம்மை நோய் போட்டுருச்சு. அம்மை நோய் போட்டிருக்கப்ப எங்க அப்பாவுக்கு வந்து தீர்த்தம் வந்து அந்த சமயபுரத்துல வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது உடனே எங்க அப்பாவுக்கு அடுத்த செகண்ட் அன்னைக்கு சாயந்தரமே சரியா போச்சு. அந்த இது. இது கிட்டத்தட்ட 10 நாளா அது சரியாகாம அப்படியே அன்ன ஆகாரம் இல்லாம சரியா சாப்பிட முடியாம ரொம்ப வலியில ரொம்ப துடிச்சு போயிட்டாங்க. அந்த தீர்த்தத்தை வாங்கி குடிச்சது வந்து அது கொஞ்சம் சரியா போயிடுச்சு. அதே மாதிரி எங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து ரொம்ப பின்ல இருந்தோம் நாங்க. இப்ப வந்து எங்களுக்கு இது இடம் வாங்கி வீடு கட்டி இப்ப சொந்த வீட்டுல இருக்கிறோம்னா அது காரணமே இந்த அம்பாள் தான். எங்க வாழ்க்கையில வந்து இன்னும் நிறைய இந்த அம்பாள் செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எங்க வாழ்க்கையில வந்து இப்ப வந்து எங்க அண்ணனுக்கு வேலை கிடைச்சதும் இந்த அம்பாளோட வேண்டுதல்னாலதான். வேண்டுதல் பண்ணி இது பண்ணதான். எல்லா கோயிலையும் வந்து அம்பாளுக்கு வந்து நாங்க வந்து எப்பவுமே இந்த அம்பாளுக்கு வந்து வருஷம் வருஷம் வந்து மாலை போட்டு வருஷம் வருஷம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து போயிட்டு வருவோம். 48 நாள் விரதம் இருந்து போயிட்டு வருவோம். ஆனா நிறைய இந்த அம்பாள் வந்து எங்க வாழ்க்கையில செஞ்சிருக்காங்க.
எல்லா கோயிலும் வந்து அம்பாளுக்கு வந்து குங்குமம் தான் கொடுப்பாங்க. இந்த கோயில வந்து அம்பாளுக்கு வந்து திருநீர் தான் கொடுப்பாங்க. ஏன்னா சிவனோட அம்சம் அப்படிங்கிறனால இந்த அம்பாளுக்கு வந்து திருநீர் தான் வந்து பிரசாதமா கொடுப்பாங்க. இந்த அம்மா வந்து ஈவினிங் டைம்ல வந்து கோயில வந்து தங்கத்தேர்ல சுத்தி வருவாங்க. அது இன்னொரு சிறப்பு அம்சம். இந்த இந்த அம்பாள் வந்து
டெய்லி ஈவினிங் வந்து தங்கத்தேர்ல வந்து மாலை பொழுதுல இந்த அம்பாள் வந்து வலம் வர்றது வழக்கம். டெய்லி ஈவினிங் வந்து தங்கத்தேர்ல வருவாங்க.
நன்றி.
நன்றி.
மிக்க மகிழ்ச்சி. மிக அருமையா நீங்க இருவரும் சேர்ந்து சொல்லியிருக்கிறீங்க. உங்க நேம் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கோங்க. யார் ரூபாஸ்ரீ, யார் வினோதின்னு மக்களுக்கு தெரியணும் இல்லையா?
நான் தஞ்சாவூர்ல இருந்து ரூபஸ்ரீ.
நான் தஞ்சாவூர்ல இருந்து Vinodhini.
Okay, good good, super. இவர்கள் இருவருமே வளரும் ஜோதிடர்கள். இவர்கள் வந்து இப்ப முதல் முதலா இன்னைக்கு ஸ்தல வரலாறுல சமயபுரம் மாரியம்மனை பத்தி மிக அழகாக தெளிவாக வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு முதல் முதல்ல அதை வந்து ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, சமயபுரம் அம்மா அப்படின்னா சமயத்தில் வந்து உதவுபவள் தான் சமயபுரத்தாள். நம்ம கஷ்டமான சூழ்நிலைகள், தீராத கஷ்டம், தீராத நோய், நமக்கு கழுத்தளவுக்கு கடன் இருக்குது, இனிமேல் வாழ்க்கையில வந்து நாம மீளவே முடியாது, அவ்வளவுதான், உயிர் போகக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறோம் அப்படின்னு கண்டங்கள், அடுத்தது நமக்கு பிரச்சனைகள் இது மாதிரி இருந்ததுனாலும் நமக்கு அந்த கோவிலுக்கு போயிட்டு இந்த தீராத கடன், நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மிளகையும் அடுத்தது உப்பு கல்லையும் வாங்கி நமக்கு போட்டோம் அப்படின்னா அந்த கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துடும். அதே போல நமக்கு அங்க போயிட்டு அந்த விளக்கு ஏத்தி, அந்த மாவிளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாவிளக்கு கண்ணுக்கு அந்த இடத்துல படுத்து நம்ம வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்ட்ரைட்டா படுக்க வச்சிருவாங்க. படுக்க வச்சுட்டு அந்த தீபத்தை வந்து நம்ம தலைவலியில ஒரு இந்த தலைக்கிட்ட ஒரு தீபம், கண் மலர்கிட்ட ஒரு தீபம், இது மாதிரி வயிற்று வலியா அந்த இடத்துல ஒரு தீபம், இது மாதிரி அந்த மாவிளக்குலயே தீபத்தை வச்சு எடுத்து திருப்பி அந்த இடத்துல இது பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது தீராத நோய்கள் எல்லாமே தீர்றதா ஐதீகம். இது காலங்காலமா அந்த இடத்துக்கு போயிட்டு வர பக்தர்களை நீங்க அந்த இடத்துல கேட்டீங்கன்னாவே உங்களுக்கு சொல்லுவாங்க. இது ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, உங்களுக்கு மனதார நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நீங்க ஒரு வேண்டுதல் வச்சு வீட்டுல இருந்தே நீங்க கும்பிட்டீங்கன்னா அந்த சமயத்துக்கு வந்து வீட்டுக்கே வந்து உங்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவள் தான். அதுதான் சமயபுரத்தாள் அப்படின்னு சொல்றது. அந்த அம்பாளுடைய கருணைகள்லாம் சொல்றதுக்கு அளவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு நாள் இல்லை, ஒரு யுகமே ஆகும் அவளுடைய பெருமைகளை சொல்றதுக்கு. எந்த காரியமா இருந்தாலும், எந்த நிகழ்வா இருந்தாலும், வேலை வாய்ப்பா இருந்திருக்கட்டும், கடன் தொந்தரவுகளாக இருக்கட்டும், திருமணம் சம்மந்தப்பட்டதா இருக்கட்டும், எல்லாத்தையும் நிறைவா முடிச்சு வைக்கக்கூடியவள் தான் அந்த சமயபுரத்தா. அவளை நீங்க வழிபாடு பண்ணணும் அப்படின்னா திருச்சிக்கு நீங்க டோல்கேட் நம்பர் 1 டோல்கேட்ல இருந்து நீங்க வந்து சென்னை போற வழியில இருக்கக்கூடிய சமயபுரம் தான் அங்க இருக்கக்கூடிய ஸ்தலம். நீங்க அந்த இடத்துக்கு திருச்சி மையமா வச்சுதான் இருக்குது. நீங்க எந்த பக்கம் தமிழ்நாட்டில இருந்து எந்த பக்கம் வந்தாலும் திருச்சிக்கு வந்துட்டு திருச்சியில இருந்து நீங்க அந்த கோவில்களுக்கு போகலாம் எல்லா இடத்தையும். ஏன்னா அங்க சமயபுரத்தாலையும் பார்த்துட்டு அடுத்தது ரங்கநாதரையும் தரிசனம் பண்ணிட்டு நீங்க வீட்டுக்கு போகும்போது சகல சௌபாக்கியத்தோட சகல செல்வங்கள் நிறைஞ்சு எப்பயுமே இருக்கும் அப்படிங்கறத இதன் வாயிலா தெரிவிக்கிறோம். மீண்டும் இன்னொரு ஸ்தல புராண வரலாறுகள்ல மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இந்த கனகதாரா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது கனகாம்பாள் தர்மலிங்கம். நன்றி, வணக்கம்.